வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தினகரன் இருக்காங்க பார்த்தீங்களா? தினகரன் வந்து ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. விகடனும் அது மாதிரியான ஒரு ஆர்டிக்கல், தினகரன் என்ன செய்தியை போட்டிருக்காங்களோ அது மாதிரியான ஒரு ஆர்டிக்கலை விகடனும் வெளியிட்டிருக்காங்க. அதை படிச்சு பார்க்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்தல் முடிவுக்கு பிறகு தமிழக பாஜக கூண்டோடு மாற்றம். ஏன்னா தேர்தல் செலவுக்காக ஒவ்வொரு தொகுதிக்கும் தேர்தல் செலவுக்காக பாஜக மேலிடம் வந்து பணம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பணத்துல நிறைய கையாடல் வந்து நடந்திருக்கு. கொடுத்த அமௌண்ட்டே தொகுதிக்கு வந்து செலவு பண்ணாம முக்கியமான பாஜக நிர்வாகிகள் வந்து நிறைய கையாடல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற புகார் வந்து பாஜக மேலிடத்துக்கு போயிருக்காங்க. அதனால modi யும் அமித்ஷாவும் பயங்கரமான கோபத்துல வந்து இருக்காங்களாம். அதனால கலக்கத்தில் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலை போய் பார்க்கும்போது வரக்கூடிய மக்களவை தேர்தலில் எல்லா தொகுதியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக 3வது பிளேஸ் வந்து வர மாதிரி பாஜக மேலிடத்துக்கு தகவல் போயிருக்கு. கோயம்புத்தூர்லேயே அண்ணாமலை 3வது பிளேஸுக்கு வந்து போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு பாஜக மேலிடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது எனக்கு விருப்பமுள்ள ஒரு விஷயத்த ஆர்டிக்கலாக எழுதி அதை வந்து செய்தித்தாள்களில் வெளியிடக்கூடிய அந்த பவர் வந்து தினகரனுக்கு இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தாக வந்து இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து முயற்சி வந்து பண்ணி பார்க்கணும். அதில் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னா திருப்பி முயற்சி வந்து மேற்கொள்ளணும். அப்படி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் சக்ஸஸாக மாறும் அப்படிங்கிற அந்த பெர்சிவரன்ஸ் தத்துவம் இருக்குது பார்த்தீங்களா? அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ தினகரனுக்கு கண்டிப்பாக பொருந்தும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஏன்னா 2 வருஷமாக இதே பாட்டை தான் பாடிட்டு இருக்காங்க. modi யும் அமித்ஷாவும் அண்ணாமலை மீது கோபத்தில் இருக்காங்க, இன்னைக்கு வந்து தலைவர் பதவியை பறிக்க போறாங்க, நாளைக்கு பறிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி 2 வருஷம் வந்து ஓடிடுச்சு. ஆனால் பல்லடத்துக்கு வந்து வந்த பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அண்ணாமலை முதுகுல வந்து வெல்டன் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு தான் போயிருக்காரு. அதனால கடந்த 2 வருஷம் திமுகவினர் சொன்ன மாதிரி, திராவிட மீடியாக்கள் சொன்ன மாதிரி எதுவும் நடக்கல. அண்ணாமலையை மாத்திர ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் மாற்ற போறாங்க, தமிழக பாஜகவே கூண்டோடு மாற்ற போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு காமெடி பொருளாக மாறி இருக்கு. 2026 வரைக்கும் அண்ணாமலை தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கிறதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. அதனால சட்டமன்ற தேர்தலுக்கான வேலையை தேர்தல் முடிவுக்கு பிறகு உடனே அண்ணாமலை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்ன தெரியுமா? எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருக்கும்போது இந்த கட்சி குறித்து சில பேர் பேச ஆரம்பிச்சாங்களாம். அதன் பிறகு எல் முருகன் அவர்கள் தலைவராக இருக்கும்போது மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் அங்கிருந்து விலகி பாஜக வந்து சேர்ந்தாங்களாம். 4 சட்டமன்ற உறுப்பினர்களை ஜெயிச்சிருக்காங்க. அதிமுக கூட்டணிக்கு வந்ததுனால, கூட்டணியில் இருந்ததுனால ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து அண்ணாமலை தலைவராக போட்டாங்க, பாஜக நல்லா வளரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து இந்த கொங்கு ரீஜியன்ல அவருடைய சமூக இடம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைவர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அதிமுக கூட்டணியிலிருந்து விலக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அதுக்கான காய்களை நகர்த்தினார் அண்ணாமலை. அதில் வெற்றி அடைஞ்சாரு. அதிமுக கூட்டணி வந்து பாஜகலேருந்து விலகிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டிக்கல். முழுக்க முழுக்க இந்த தனி மனித வன்மம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மொத்தமாக சேர்த்து ஆர்டிக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காங்க தினகரன் அப்படிங்கிறத மக்களுடைய பார்வையாக இருக்குது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் சந்தேஷ்காலி இன்சிடெண்ட்டாக கண்டிப்பாக நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ரேகா பத்ரா அப்படிங்கிறவங்க சந்தேஷ்காலியில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவங்க ரேகா பத்ரா. அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் இந்த இன்சிடெண்ட்டை வெளியே கொண்டு வந்தது அவங்க தான். இப்போ பாஜக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க வந்து லோக்சபா தேர்தலில் போட்டியிடுவதற்கு சீட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரேகா பத்ரா அவர்களுடைய பாதுகாப்புக்காக எக்ஸ் பிரிவு பாதுகாப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை மத்திய உள்துறை அமைச்சகம் இப்போ வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. சில அச்சுறுத்தல்கள் ரேகா பத்ரா அவர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ எக்ஸ் பிரிவு பாதுகாப்பை உள்துறை அமைச்சகம் வழங்கியிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இடி ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மொத்தம் 40 இடங்கள்ல இடி ஆஃபீஸ் வந்து இருக்கு. அந்த இடி ஆஃபீஸுக்கு பாதுகாப்புக்காக CISF இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள அந்த 40 பிளேஸ்லையுமே பாதுகாப்புக்காக பணியமர்த்தியிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சகம் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்க முடியுது. இது மூணாவது. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கார் பார்த்தீங்களா, கனடாவுடைய தலைவர், அதாவது கனடாவுடைய அதிபர். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு நிகழ்வுல வந்து கலந்திருக்காரு. அந்த நிகழ்வுல காலிஸ்தான் ஆதரவு கோஷங்கள் வந்து எழுந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ரொம்ப காலமாக ஜஸ்டின் ட்ரூடோ மீது இந்த குற்றச்சாட்டு இருக்கு. இவர் வாக்கு வங்கி அரசியலுக்காக காலிஸ்தானிகளை வந்து அவர் ஆதரிக்கிறாரு, காலிஸ்தான் ஆதரவு இயக்கங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை கனடால வந்து தீனி போட்டு வளர்த்துக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு பிளாக் மார்க் வந்து இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். அவருடைய ஒரு நிகழ்ச்சியில காலிஸ்தான் ஆதரவு கோஷம் எழுந்தது இப்ப பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்கான கனடா தூதர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை கூப்பிட்டு அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க, இதற்கு விளக்கம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. அடுத்து முக்கியமாக இந்த குர்பந்த் வந்த் சிங் அப்படின்னு சொல்லிட்டு பன்னூன் அப்படிங்கிற ஒருத்தர் காலிஸ்தான் பயங்கரவாதி இருக்காரு பார்த்தீங்களா. இப்போ வாஷிங்டன் போஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா பத்திரிகை, அவங்க ஒரு ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க. என்ன ஆர்டிக்கல்னா, இந்த குர்பந்த் வந்த் சிங் பன்னூன் காலிஸ்தான் ஆதரவாளர் இருக்கார்ல, அவரை படுகொலை செய்வதற்கு ராவுடைய முன்னாள் அதிகாரி விக்ரம் யாதவ் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஒரு டீம் வந்து ஃபார்ம் ஆகி அதற்கான முயற்சி வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வாஷிங்டன் போஸ்ட் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதற்கு இந்தியா வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆதாரமற்ற ஒரு அறிக்கை இது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.